வணக்கம். ஸ்ரீதர் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, Number 8 south facing இந்த மனை வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது 8ஆம் நம்பர் பிளாட்டு என்னுடைய மனை தெற்கு பார்த்து இருக்குது, இதை வாங்கலாமா? அவருடைய கேள்வி. எட்டாம் எண்ணம் உள்ள ஒரு சைட்டும் தெற்கு பார்த்த மனையும் வாங்கலாமா? எப்பயுமே தெற்கு பார்த்த மனையை வாங்குவதென்றால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எல்லா விதமான வாஸ்து சம்மந்தப்பட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குவதுதாங்க சிறப்பு. முக்கியமாக இந்த தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது தெருக்கூத்து இருக்குதா தெற்கு பார்த்த மனைக்குன்னு பார்க்கணும். குறிப்பாக தெற்கு பகுதியில் தென்மேற்கில் தெற்கிலிருந்து ரோடு வந்தாலும், தென்மேற்கில் மேற்கிலிருந்து ரோடு வந்தாலும், கிழக்கு பகுதியில் கிழக்கிலிருந்து தெற்கு நோக்கி தென்கிழக்கில் வந்தாலும் தவறு. ஸோ இந்த மாதிரி தெருக்கூத்து இருக்கா அப்படின்னு பார்க்கணும். எந்த தெருக்கூத்தும் இல்லை அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். அப்புறம் பிளாட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சதுரமாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். சதுரமான ஒரு பிளாட் இருந்தது, எந்த பக்கமும் இழுவை இல்லை, கிராஸ் இல்லை அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். அது ரொம்ப வந்து அற்புதமான ஒரு பலனை தரும். ஆஸ்பீஷியஸ் பேலன்ஸ்டு எனர்ஜி அதில் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் செவ்வகமான வடிவில் பிளாட் இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி இருந்தாலும் பிளாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது தெரு வீதி சூழல் இருக்குதான்னு பார்க்கணும், சதுர செவ்வகமாக இருக்குதான்னு பார்க்கணும், தெருக்குத்துகள் இல்லாமல் இருக்கிறது பார்க்கணும். ஸோ கேர்ஃபுல் கன்சிடரேஷனோட தான் முதல்ல பிளாட்டை வாங்கணும். அப்புறமா தான் பிளான் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். முக்கோண வடிவ பிளாட்டோ இல்லை கிராஸ் பிளாட்டோ இதெல்லாம் வாங்கக்கூடாதுங்க, அதெல்லாம் நல்லது இல்லைங்க. அடுத்து இதுக்கு துணை கேள்வி என்ன கேட்டால், 8ஆம் நம்பர் வாங்கலாமா அப்படின்னா, 8ஆம் நம்பர் என்பது நியூமராலஜி வந்துடும். நியூமராலஜி படி 8ஆம் நம்பர் என்பது என்னென்னா சனிக்குரிய எண் அப்படின்றதுனால இது ரொம்ப பார்த்து வாங்கணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதுக்கெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து வாங்குறது நியூமராலஜி. ஆனால் நீங்கள் சாஸ்திரப்படி சரியாக இருந்தால், நான் சொன்ன அமைப்புலெல்லாம் இருந்தால் நீங்கள் நம்பர் பற்றி கவலைப்பட வேண்டாம், தாராளமாக வாங்கலாங்க. அடுத்த கேள்வி வந்து வெங்கடேஷ் PMK அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். ஐயா வணக்கம். வணக்கம். 100 வருட பழைய தலைவாசல் நிலையை பயன்படுத்தலாம் ஐயா? அந்த பழைய நிலையை நாங்கள் இருந்த வீடு தான் ஐயா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது 100 வருஷம் ஆயிருக்கு எங்களுடைய வீடு, அதோட தலைவாசல் எங்கள் பெரியவங்களாக யூஸ் பண்ணாங்க, அதுவே நான் யூஸ் பண்ணலாமா? இப்போ நான் புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அதே நாங்கள் இருந்த வீடு தான், நான் அதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாரு. 100 வருடம் பழமையான தலைவாசல் உபயோகப்படுத்தணும்னா சில விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். இல்லை அதில் நெகட்டிவ் எனர்ஜி இல்லையான்னு பார்க்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, நாங்கள் குடியிருந்த பொழுது நீங்கள் என் 100 வருஷம் வாழ்ந்த வீடு, நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒவ்வொரு முன்னேற்றமும் அடைஞ்சு வாழ்ந்திருக்கீங்களான்னு பாருங்கள். நல்ல மகிழ்ச்சியுடன் நல்லா இருந்தீங்க, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையே இல்லை, நெகட்டிவ் எனர்ஜி பெருசாக இல்லை அப்படின்னா, பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருக்குன்னா தாராளமாக உபயோகப்படுத்தலாம். நெகட்டிவ் எனர்ஜி இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை வைக்காதீங்க. அதனால் இன்னும் மேலே நெகட்டிவ் எனர்ஜி தான் வரும். இன்னொன்று என்னென்னா placement of the door. So இந்த மெயின் கதவை வந்து எங்கு வைக்கிறோம் என்பதும் அடுத்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதாவது இந்த மெயின் கதவு என்பது உங்களுடைய வீட்டின் வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கிழக்கை ஒட்டிய வடக்கு, மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கை ஒட்டிய மேற்கு, தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கை ஒட்டிய தெற்கு, கிழக்கு பார்த்த வீடுனா வடக்கை ஒட்டிய கிழக்கு. இந்த மாதிரி அமைப்புகளில் உச்சபட்ச இடத்துல இருக்குதான்னு பார்த்துங்க. அந்த மாதிரி இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த கேள்வி சரவணன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. கழிவறை பூஜை அறை மேலே இருப்பதற்கு என்ன வித்தியாசம்? பக்கவாட்டில் இருக்கலாம் என்று கூறினீர்கள், ஆனால் மேலே இருக்கக்கூடாது என்ன கூறுகிறீர்கள்? சற்று குழப்பமாக உள்ளது, தயவு செய்து சொல்லுங்க அப்படிங்கிறது. அது என்னன்னா, முன்னாடி ஒருத்தர் கேள்விக்கு வந்து எனக்கு வந்து கழிவறைக்கு பக்கவாட்டில் சைடில் நாம் டாய்லெட் இருந்தால் வச்சுக்கலாமா, டாய்லெட்டுக்கு பக்கத்தில் எனக்கு இடம் இருக்குது, நான் பூஜை அறை அமைச்சிக்கலான்னும் போது அமைச்சிக்கலாம்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் மேலே கழிவறை கீழே பூஜை அறை மேலே கழிவறைன்னா வேண்டாம்னு சொல்கிறீங்களே, எனக்கு ஏன் இது ரெண்டையும் மாற்றி மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. பூஜை அறைக்கு மேலேனா ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துரும்பா. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் வருகிற பொழுது அங்கே வந்து நீங்கள் கழிவறை பூஜை அறைக்கு உங்கள் காலுக்கு கீழே பூஜை அறை வந்து விடுகிறது. அதாவது நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே பாஸ் மேலிருந்து பாஸ் ஆகும் அப்படின்றது ஒரு விதி. அது போக இன்னொரு விஷயம் என்னென்ன அப்படின்னா, நீங்கள் டாய்லெட்னா அதில் உட்காருவீங்க. ஸோ மலம் ஜலம் கழிப்பது ஒரு நெகட்டிவ். அது வந்து அதுக்கு கீழே பூஜை அறை இருப்பது கூடாது. பக்கவாட்டில் வச்சுக்கலான்னு சொன்னீங்கன்னா பக்கவாட்டில் வைக்கும் போது டபுள் வால் கொடுத்துருவோம். ஸோ அது எப்படிங்கிறது ஒரு ஃபோட்டோவில் இந்த ஒரு காமிக்கிற பாருங்கள். இந்த டபுள் வால் கொடுக்கும் பொழுது ஒரு இன்னொரு வால் இன்னொரு வால் நடுவில் கேப் இருக்கும். ஸோ அதனால் டச் ஆகாது, அதனால் ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் மேலிருந்து கொடுப்பது அவ்வளோ நல்லதில்லை, அதனால் நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்காது. ஸோ பக்கவாட்டில் டாய்லெட்டுக்கு பக்கவாட்டில் பூஜை அறை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் பூஜை அறைக்கு மேலே டாய்லெட் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளவும். ஸோ இந்த நிகழ்ச்சியை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.